அம்மா, நான் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரப்போ உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு தருவல்ல, அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் இப்போ செஞ்சு தரியாம்மா?
உருளைக்கிழங்கு வச்சு செஞ்சு தரேன்பா.
அதுக்கு என்னம்மா பொருள் போடணும்?
உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி.
அப்புறம்?
இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கின்னு அது கூட வந்து இது அரிசி மாவு 1.5 ஸ்பூனு, இது வந்து கார்ன் மாவு 1.5 ஸ்பூனு, மைதா மாவு 1.5 ஸ்பூனு, இது மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது சிக்கன் 65 மசாலா கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. இந்த மாவெல்லாம் உருளைக்கிழங்கா கூட சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து அப்படியே பிசைஞ்சிக்கலாம். இப்போ 5 நிமிஷம் வந்து இது நல்லா ஊறிச்சு இந்த உருளைக்கிழங்கு மசாலாவில். இப்போ எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் அப்படி நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். விட்டு இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு சிப்ஸு ரெடி ஆகிடும், எடுத்துடலாம். இப்போ வெந்துச்சு உருளைக்கிழங்கு சிப்ஸு, எடுத்துடலாம். நல்லா மொறு மொறு நல்லா சவுண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்த பிறகு நல்லா எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இரு. இரண்டாவது டைம் போட்டதும் நல்லா இருந்துச்சு. அதையும் எடுத்துடலாம்.
நம்மளுடைய ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. இது வந்து சாம்பார், ரசம், தயிர் சாதம் அது கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே சாப்பிட்டு தந்தால் கூட சாப்பிட்லாம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.